ஹாய், வணக்கம். எளிய பழக்கம் உன்னதமான வழக்கம் என்ற நூலை எழுதியவன் நான் தான், பி வி ராமசுவாமி. நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மிகச்சிறந்த நிறுவனங்களில், காத்ரேஜ், ஹெச்சிஎல் போன்ற நிறுவனங்களில் மிக உன்னதமான வல்லுநர்களுடன் பணியாற்றும் அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அங்கே நான் கற்றதும் பெற்றதும் ஏராளம். உண்மையில் சொல்லப்போனால் என்னுடைய கல்வித்தலங்களிலிருந்து, காலேஜ் ஆனாலும் சரி, ஸ்கூல் ஆனாலும் சரி, அங்கிருந்து கற்றதை விட அதிகமாகவே பணியிடங்களில் கற்றேன். காரணம், நான் எந்த இடத்தில் ஒரு நல்ல வழக்கத்தை கண்டாலும் அதை பார்த்து வியந்து மகிழ்ந்து பிரமித்து நிற்கும் பழக்கம் ஆரம்பத்திலேயே இருந்ததால், அதை பழகி பழகி எனக்கு அது வழக்கமாகிவிட்டதால், இவர்களிடம் நான் கண்டு வியந்த பல பெஸ்ட் ப்ராக்டிசஸை தமிழில் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். இது யாருக்கெல்லாம் உதவும்? இது எதை பற்றியெல்லாம் பேசுகிறது? எதுவும் தெரியாதவரும் கூட, அது சுயதொழில் செய்தாலும் சரி, ஒரு அலுவலகத்தில் பணி செய்வதென்றாலும் சரி, அல்லது இன்னும் கல் கல்லூரியிலோ பிபிஏ எம்பிஏ அல்லது பள்ளிக்கூடத்திலோ வாசித்து கொண்டிருப்பவர் என்றாலும் சரி, அவர்கள் அனைவருக்குமே ஒரு சிறந்த கையேடாக இது விளங்கும். காரணம், ஒவ்வொரு நிலையிலும் எப்படி சரியான முடிவுகளை எடுப்பது என்பதை அனுபவ வாயிலாக எதையும் மிகைப்படுத்தாமல் எளிதாக சொல்ல விரும்பியிருக்கிறேன்.